பகவான் வந்து ஒரு இடத்துல ஸ்வேதவாரகம் சொல்லி சொல்றாங்க, இன்னொரு இடத்துல நீ தமால நீலம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ ரெண்டு ரெண்டு விதமா சொல்றாங்களே, ஒரு இடத்துல வெள்ளைன்னு சொல்லி சொல்றாங்க, இன்னொரு இடத்துல கருப்பா இருக்காரு பகவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, இன்னும் படைக்கவே ஆரம்பிக்கவே இல்லை யாரையுமே, அதுக்குள்ள ஹிரண்யாக்ஷன் எப்படி வந்தான் இங்க? ஹிரண்யாக்ஷன் எப்படி பகவான் கொன்னாரு இல்லையா? இது நம்மளுக்கு வந்திருக்க வேண்டிய ரெண்டாவது கேள்வி. ஸோ இந்த கேள்விக்கு எல்லாத்துக்கும் நம்மளுக்கு ஆச்சாரியர்கள் பதில் சொல்றாங்க. என்ன, எப்படி இதை புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, பகவானோட இதாவது பிரம்மாவுடைய முதல் நாள் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஓராவது, இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, ஐம்பத்தி ஓராவது வருஷம், அவருடைய ஐம்பத்தி ஓராவது வருஷத்துடைய முதல் நாள் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஸ்வேதவராக கல்பம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த ஸ்வேதவராக கல்பத்துக்கு மனு யார் அப்படின்னா சுவாயம்புவ மனு. சுவாயம்புவ மனுவனுடைய ஆட்சி காலத்துல பகவான் தோன்றுறார். அந்த தோன்றிய பகவான் என்ன பண்றார் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய உலகத்தை மேல கொண்டு வந்து வைக்கிறார். அதுதான் அவர் செய்யக்கூடியது. அதுக்கப்புறம் இந்த ஹிரண்யாக்ஷனை கொல்லக்கூடிய வதம் அப்படிங்கிறது இந்த இந்த லீலை எப்படி நடக்குது அப்படின்னா சக்ஷுஷ மனுனுடைய மன்வந்திரத்தில் நடக்குது. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பிரம்மாவுடைய ஒரு நாள்ல பதினாலு மனுக்கள் வராங்க. அதுல முதல் வரக்கூடிய மனு யார் அப்படின்னா சுவாயம்புவ மனு. ரெண்டாவது வர வரக்கூடிய மனு யார் அப்படின்னா ஸ்வரோச்சிச மனு. மூன்றாவது மனு அப்படின்ற உத்தம அப்படின்ற மனு. நான்காவது வரக்கூடியவர் தாமச அப்படிங்கிற மனு. ஐந்தாவது வரக்கூடிய மனு ரைவத்த அப்படின்ற மனு. ஆறாவது வரக்கூடிய மனு தான் சாக்ஷ மனு. இப்ப நீங்க உங்களுக்கு இன்னொரு கேள்வி வந்திருக்கணும். என்ன கேள்வி அப்படின்னா, கஜேந்திரனை போல அப்படின்னு சொல்லி இங்க ஒரு வார்த்தை வருது. கஜேந்திரன் நீங்க எங்க வந்தாரு? உலகமே இங்கதான் ஆரம்பிக்குது, உலக சிருஷ்டி இப்பதான் ஆரம்பிக்குது. இதுல கஜேந்திர மோட்சம் எங்க வந்துச்சு? சோ அப்படின்னா இங்க நம்மளுக்கு ஆச்சாரியர்கள் சொல்லி கொடுக்குறாங்க, நான்காவது மனுவனுடைய தாமச அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனுவனுடைய காலத்துலதான் கஜேந்திர மோட்சம் அப்படிங்கிற அந்த லீலை நடைபெற்றது. அதனால என்ன பண்றாரு இங்க மைத்ரேயர் பேசும் பொழுது, முதல் கல்பத்தில் நடந்த அந்த உலகத்தை தூக்கிட்டு கொண்டு வந்து வைக்கிற லீலை அப்படிங்கிற லீலையும், அதே போல ஆறாவது கல்பத்தில் நடந்த ஆறாவது மன்வந்தரத்தில் நடந்த அந்த ஹிரண்யாக்ஷனை கொன்ன விஷயம் அப்படிங்கிறது என்ன பண்றாரு, ரெண்டையும் கம்பைன் பண்ண நம்மளுக்கு சொல்றாரு. ஏன்னா ஆறாவது மன்வந்தரத்துல வரக்கூடிய சாக்ஷுஷ மன்வந்தரத்துல வரக்கூடிய ஆஹ் ஒரு மனுவனுடைய பசங்க தான் தக்ஷன். அந்த தக்ஷனுடைய பொண்ணு ப பொண்ணு தான் வந்து திதி. அந்த திதிக்கும் கஷ்யப்பருக்கும் பிறந்த பையன் தான் வந்து இவங்க ரெண்டு பேரும், ஆஹ் இந்த ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபும். ஸோ அதனால இவங்க வந்து சக்ஷுஷ மனு டைம்ல தான் வந்திருப்பாங்க, அதுக்கு முன்னாடி வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால இங்க என்ன பண்றாரு விதுரர், ரெண்டையும் என்ன பண்றாரு கம்பைன் பண்ணி சொல்ல ஆரம்பிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது மட்டும் இல்லாம நம்மளுக்கு வந்து இங்க மத்ஸ்ய புராணம் என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னா, ஆஹ் சுவாயம்புவனுடைய சமயத்திலேயே ஆஹ் ஒரு பிரளயம் வருதான். அதான் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு விளக்கம் பார்த்தோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஆஹ் பிரம்மதேவர் என்ன பண்ணார் அப்படின்னா, பிரம்மதேவர் ஆஹ் தன்னுடைய தியானத்தில் இருக்கும் பொழுது அவர் சுத்தி பார்க்கிறார். தன்னை சுத்தி ஃபுல்லா வந்து கடல் தான் இருக்கு, தண்ணி தான் இருக்கு, வெறும் சுழல் காற்று வீசிட்டு இருக்கு. அந்த சமயத்துல என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் தியானம் செஞ்சு அந்த பகவானுடைய சக்தினால அங்க இருக்கக்கூடிய எல்லா தண்ணியும் எல்லா விதமான அந்த புயல் காற்று என்ன பண்ணுவார், குடிச்சிருவார் அவர். நம்ம பேசியிருக்கோம், இந்த விஷயத்தை பேசியிருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும் பொழுது என்ன ஆகுது, மத்ஸ்ய புராணம் சொல்லுது, திடீர்னு அந்த சுயம்புமனுடைய சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு கட்டத்துல மறுபடியும் ஒரு பிரளயம் ஏற்படுதான். மறுபடியும் பிரளய பிரளய ஜலத்துக்குள்ள இந்த பூமியானது போய் விழுந்துருது. ஸோ அப்பதான் என்ன பண்றாரு, வராக ரூபமா எடுத்து அந்த வராக தேவர் என்ன பண்றாரு, உள்ள இருந்து அந்த அந்த பூமியை கொண்டு வந்து மேல கொண்டு வந்து வைக்கிறார் அப்படிங்கிறது ஒரு விளக்கம். இன்னொன்னு விஷ்ணு தர்மோத்தர புராணம் அப்படின்ற புராணம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த சாக்ஷுஷ மன்வந்திரம் அப்படின்ற மன்வந்திரத்துல பகவானுடைய ஏற்பாட்டு கீழே இன்னொரு பிரளயம், ஒரு சின்ன பிரளயம் ஏற்படுது. யூஸ்வலா வந்து இந்த பிரளயம் ஏற்படாது. பிரளயம் அப்படிங்கிறது எப்ப ஏற்படும் அப்படின்னா, ஆஹ் பிரம்மதேவருடைய ஒரு நாள் முடிஞ்சு போனா என்ன ஆகும், பிரளயம் அப்படிங்கிறது ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு மனுவனுடைய காலத்திலையும் வந்து பிரளயம் ஏற்படலாம், ஆனா பொதுவா ஏற்படுறது கிடையாது. இந்த சாக்ஷுஷ மனுவனுடைய காலத்துல மட்டும் என்ன ஆகுது, ஒரு பிரளயம் அப்படிங்கிறது ஏற்படு. அந்த பிரளயத்துல என்ன பண்றாரு, பகவான் பிறக்கிறார், சாரி பகவான் வந்து அவதாரம் பண்றார். அந்த பகவான் என்ன பண்றார் அப்படின்னா, அங்க ஹிரண்யாக்ஷனை கொன்னு இந்த விஷயத்தை கொண்டு வந்து மேல வைக்கிறார். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அங்க வந்து பிரளயம் கூட ஏற்படல. ஹிரண்யாக்ஷனுடைய விஷயத்தினால என்ன ஆகுது, ஹிரண்யாக்ஷன் என்ன பண்றான், அந்த பூமியை கொண்டு போய் உள்ள ஒளிச்சு வச்சுக்கிறான். அந்த ஹிரண்யாக்ஷன் கிட்ட இருந்து என்ன பண்றாரு, அந்த பூமியை கொண்டு வந்து நம்மளுக்கு கொடுக்குறார். ஸோ இப்படிதான் நம்மளுக்கு வந்து ஆஹ் இந்த இந்த லீலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த பிரளய ஜலத்துல என்ன பண்றாரு, கொண்டு வந்து பகவான் மேல நிறுத்திட்டாரு. நிறுத்தின பின்னாடி ஆஹ் பகவான் வந்து தன்னுடைய இடத்துக்கு போயிறாரு. ஸோ இங்க வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த நடக்கக்கூடிய லீலைகள் எல்லாமே வெறும் தத்துவமா புரிஞ்சுக்கணும், வெறும் லீலையா புரிஞ்சிக்க கூடாது. அதான் நம்மளுக்கு வந்து கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்லி கொடுக்குறாரு, ஜென்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோவேத்தி தத்வதஹா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுல இருக்கக்கூடிய தத்துவத்தை புரிஞ்சுக்கோ, வெறும் கதையை மட்டும் பார்க்காத. ஏதோ பஞ்சு ரூபத்துல வந்தாரு, பூமியை தூக்குனாரு, ஹிரண்யாக்ஷனை கொன்னாரு, போயிட்டாரு அப்படின்னு சொன்னா என்ன புரிய போகுது நம்மளுக்கு? ஒன்றும் புரிய போறது கிடையாது. ஸோ நம்மளுக்கு இங்க தத்துவ விஷயங்கள் சொல்லி கொடுக்குறாங்க. இதோடைய அர்த்தம் என்னது, இதோடைய உள்ள அர்த்தம் என்னது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் நினைக்கக்கூடிய ஒரு தப்பான விஷயம், சமுத்திரம் போல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய எல்லாமே எனக்கு சொந்தமானது, நான் இதுக்கு எல்லாத்துக்கும் சொந்தக்காரன், என்னுடைய அனுபவிப்பா என்னுடைய நான் அனுபவிக்கிறதுக்காக தான் எல்லாமே இருக்கு அப்படின்ற அந்த சம்சாரம் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம எல்லாரும் மூழ்கி இருக்கோம். இந்த பூமி அப்படிங்கிறது வேற யாரும் கிடையாது, நம்ம தான், நம்ம ஆத்மா தான். இந்த ஆத்மாவானது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சம்சாரம் அப்படிங்கிற இந்த சமுத்திரம். இந்த சம்சாரம்ன்ற சமுத்திரம் என்னது, நான் எனது.
இந்த உலகத்துல நம்ம எப்பயும் யோசிச்சுட்டு இருக்கிறது நான் எனது, நான் எனது, இது எல்லாமே எனக்கு சொந்தமானது, என்னுடைய சந்தோஷத்துக்காக இருக்கு, எனக்கு சொந்தமானது என்னுடைய சந்தோஷத்துக்காக இருக்கு. இந்த ஒரு விஷயத்துல தான் நம்ம எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட சமுத்திரம் இதுதான் நம்ம சம்சாரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சம்சாரம்னா வேற ஒன்றும் கிடையாது. சம்சாரம் அப்படின்னா நான் எனது அப்படின்ற அந்த எண்ணத்துல வருது. எப்படி புரிஞ்சுக்கணும்? எல்லாம் பகவானுக்குது, பகவானுக்காக அப்படின்ற புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவன் மோட்சம் போட்டான், அவன் தான் மோட்சத்துல இருக்கான். அப்படி இல்லாம நான் எனது நினைச்சிட்டு இருக்கான், அவன் சம்சாரத்துல இருக்கான். சோ அப்படி இந்த உலகத்துல என்ன பண்றான் அப்படின்னா ஒருத்தன் சம்சாரத்துல மூழ்கி இருக்கான். அவனை தூக்குறதுக்காக பகவான் வராராம். பகவான்னா யாரு? இங்க சொல்லக்கூடிய பகவான் யாரு அப்படின்னா யக்ஞமூர்த்தி. இங்க பொதுவா வந்து வராகமூர்த்தி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா யக்ஞமூர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பகவான் வராகருக்கும் யக்ஞத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஸோ யக்ஞத்தினுடைய சொரூபம் தான் வராகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த யக்ஞமூர்த்தி வராரு, வந்து என்ன பண்றாரு, இங்க கஷ்டப்படக்கூடிய இந்த சம்சாரத்துல கஷ்டப்படக்கூடிய அந்த ஆத்மாவை என்ன பண்றாரு, மேல உத்தரிக்கிறாராம். உத்தரிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா ஹிரண்யாக்ஷன் அப்படின்ற வரான். ஹிரண்யாக்ஷன்னா யாரு? அக்ஷ அப்படின்னு என்ன அர்த்தம்? அக்ஷன்னா புலன்கள், ஹிரண்ய அப்படின்னா தங்கம். சோ நம்ம புலன்கள் என்ன பண்ணுது அப்படின்னா எந்த ஒரு பொருளை பார்த்தாலும், எப்படி தங்கத்தை பார்த்தா நம்மளுக்கு ஒரு பற்று வருமோ, ஒரு ஈர்ப்பு வருமோ, அந்த தங்கத்தை அடையணும் அப்படின்ற ஒரு ஆசை வருமோ, அந்த மாதிரி கண்ணு உடனே என்ன பண்ணுது, தனக்கு இஷ்டமான பொருளை பார்க்க ஆரம்பிக்குது, காது இஷ்டமான பொருளை கேட்க ஆரம்பிக்குது, நாக்கு இஷ்டமான பொருளை சாப்பிட ஆரம்பிக்குது, உடனே ஓடுது. நம்மளால கட்டுப்படுத்த முடியல. எப்படி தங்கத்து மேல ஒருத்தனுக்கு பற்று இருக்குமோ அந்த மாதிரி புலனுகர்ச்சி பொருட்கள் மேல ஒவ்வொருத்தனுக்கு அவ்வளவு பற்று இருக்கான். அந்த பற்றுல இருந்து அந்த பற்று யாருக்கு இருக்கோ அவனதான் ஹிரண்ய அக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஹிரண்ய அக்ஷ, ஹிரண்ய அப்படின்னா தங்கம், அக்ஷ அப்படின்னா புலன்கள். ஸோ யார் ஒருத்தருக்கு இந்த உலகத்து மேல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷய சுகங்கள் மேல இந்த புலன்களானது ஓடிட்டு இருக்கோ அவன்தான் ஹிரண்யாக்ஷன் சொல்லி சொல்றோம். ஸோ நம்ம எப்படி இருக்கோம்? இந்த ஆத்மாவானது, இந்த ஆத்மாவை உத்தரிக்கணும், இந்த ஆத்மாவை எப்படியா அந்த சம்சாரத்தை தூக்கிட்டு போயிடணும்னு சொல்லி பகவான் வரார். ஆனா அதையும் தடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த புலனுகர்ச்சி தான். இந்த உலகத்தை அனுபவிக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் தான். ஸோ அந்த எண்ணம் வந்ததுனால என்ன ஆகுதா, அந்த பகவான் அப்படிப்பட்ட அந்த புலனுகர்வு, அந்த ஹிரண்யாக்ஷன் அப்படின்ற ஒன்னை கொன்னுட்டு நம்மளை காப்பாத்திட்டு போறார். எப்படி காப்பாத்துறாரு? யஜ்யத்தினால காப்பாத்துறார். கிருஷ்ணர் பகவத்கீதையுடைய ஆரம்பத்திலே சொல்வார், யஜ்ய சிஷ்டாசின சந்தோ முச்சந்தே சர்வ கில்பிஷஹி புஞ்சதே தே துவஹம் பாபா ஏ பச்சந்தி ஆத்ம காரணாத் அப்படின்னு சொல்லி சொல்வார். யஜ்ஞார்த்தாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்மபந்தனா ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சர. இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் கண்டிப்பா யஜ்யம் செய்யறதுனால மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இந்த உலகத்துல இருந்து வெளில போக முடியும்.
பல்விதமான யஜ்யங்கள் பார்த்தோம் நம்ம பகவத்கீதையில பலவிதமான யஜ்யங்களை சொல்றார். ஒன்று கர்மயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யஜ்யம். கர்மயோகத்தினுடைய யஜ்யம் என்னது? தன்னுடைய கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தை, தன்னுடைய பலனை என்ன பண்றான், அவன் தியாகம் பண்றான். அது ஒரு விதமான யஜ்யம். ஞான யஜ்யம் அப்படிங்கிறது என்னது? அவன் என்ன பண்றான், தன்னுடைய புலன்களை எல்லாத்தையும் அடக்கி அந்த புலன்களை அந்த அந்த ஞானம் அப்படின்ற விஷயத்துல ஆகுதியாக கொடுக்குற அந்த ஞான யஜ்யம். அதுக்கப்புறம் தியான யஜ்யம். தியானம் அப்படின்ற விஷயத்துல அவன் என்ன பண்றான், தன்னுடைய எல்லா விதமான மன செயல்களையும் தன்னுடைய பிராணன் என்ன பண்றான், கொண்டு போய் ஆகுதி கொடுக்குறான். அதனால வரக்கூடிய யஜ்யம். இது ஒரு விதமான யஜ்யம். ஸோ இந்த பக்தி யஜ்யம் அப்படிங்கிற யஜ்யத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, பகவானுக்கு இந்த கலியுகத்துல குறிப்பா சொல்லக்கூடிய இந்த கலியுகத்துல நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய யஜ்யம் என்ன அப்படின்னா நாம சங்கீர்த்தனம் அப்படின்ற யஜ்யம் தான். இந்த கலியுகத்துல செய்யப்படக்கூடிய ஒரே ஒரு யஜ்யம் அப்படிங்கிறது என்னன்னா நாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிற யஜ்யம். கிருஷ்ணவர்ணம் திஷா கிருஷ்ணம் சாங்கோ பாங்கஸ்திர பார்ஷதம் யஜ்யை சங்கீர்த்தன பிராயகி யஜந்திஹி சுமேதசா அப்படின்னு சொல்லி சொல்றார். பதினோராவது ஸ்கந்தத்துல ரிஷி ஒருத்தர் சொல்றார். அவர் சொல்றார், இந்த கலியுகத்துல மக்கள் எப்படி யஜ்யம் செய்வாங்க, பகவானை எப்படி யஜ்ய ரூபத்துல வழிபடுவாங்க. யஜ்யம் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். யஜ்யம்னா வெறும் ஸ்வாஹா ஸ்வாஹான்னு சொல்றது மட்டும் கிடையாது. பகவானுக்காக அர்ப்பணம் செய்யும் விதமாக நம்ம எதை செய்யறோமோ அந்த யஜ்யம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அர்ப்பணம் அப்படிங்கிறது யஜ்யம். பகவானை வழிபடுறது தான் யஜ்யம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். யஜ் அப்படின்ற தாத்து, யஜ் அப்படின்னா டு குளோரிஃபை, டு வர்ஷிப் அப்படின்னு அர்த்தம். ஸோ பகவானை எப்படி வழிபடுறது? அன்னைக்கெல்லாம் பல்வேறு விதமா வழிபட்டு இருந்தாங்க. சத்தியுகத்துல மக்கள் வந்து என்ன பண்றாங்க, தியானம் செய்யறதுனால பகவானை வழிபட்டு இருந்தாங்க. திரேதாயுகத்துல யஜ்யம் செய்யறதுனாலேயே பகவானை ஆகுதி கொடுக்கறதுனால பகவானை மந்திர ரூபத்துல என்ன பண்ணாங்க, வழிபட ஆரம்பிச்சாங்க. துவாபர யுகத்துல பகவானுக்கு பூஜை செய்யறதுனால பகவான் வழிபட ஆரம்பிச்சாங்க. தங்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா பொருளையும் பகவானுக்கு தியாகம் செய்யும் விதமாக செஞ்சு வழிபட ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த கலியுகத்துல அந்த யஜ்யம்லாம் எதுவும் செயல்படாது. இந்த கலியுகத்துல நம்மளுக்கு அந்த அளவுக்கு தகுதியும் கிடையாது, அந்த அளவுக்கு தாராளமான மனப்பான்மையும் கிடையாது, அந்த அளவுக்கு நம்மளுக்கு புத்தியும் பத்தாது இந்த மூன்று விதமான யஜ்யம் பண்றதுக்கு. ஸோ என்னதான் யஜ்யம் பண்ண முடியும் அப்படின்னா யஜ்யை சங்கீர்த்தன பிராயைஹி அப்படின்னு சொல்லி சொல்றோம். நம்ம செய்ய வேண்டிய யஜ்யம் நாக்கு தான் நம்மளுடைய ஆஹ் ஆகுதி கொடுக்கக்கூடிய இடம். மந்திரம் தான் நம்ம சொல்லக்கூடிய இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் தான் நெருப்பு. ஸோ என்ன பண்றோம், இந்த நாக்கு உபயோகப்படுத்தி என்ன பண்றோம், அந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் பகவானுடைய நாமம் அப்படிங்கிற அந்த யஜ்யத்துல நம்முடைய இடத்தை கொண்டு போய் நம்முடைய நாக்கு கொண்டு போய் அங்க கொண்டு போய் சேர்க்கிறோம். ஸோ இந்த யஜ்யம் பண்றதுனால என்ன பண்ணுமா, எப்படி வராகமூர்த்தி ஆனவர் அங்க இருக்கக்கூடிய பூமி பூமியை வந்து தூக்கிட்டு போய் தன்னுடைய ஸ்தாபன தன்னுடைய இடத்துல வைக்கிறாரோ, அதே போல யார் ஒருத்தர் இந்த நாம சங்கீர்த்தனம் அப்படின்ற இந்த யஜ்யத்தை எடுத்துக்கிறாரோ அந்த யஜ்யமானது என்ன பண்ணும், இந்த ஆத்மாவை உத்தாரணம் செஞ்சு இந்த ஆத்மாவை பகவானை அடைய விடாம இருக்கக்கூடிய அந்த ஹிரண்யாக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புலனுகர்ச்சி இந்த உலகத்தை அனுபவிக்கணும் அப்படின்ற அந்த விஷயத்தை கொன்னு அந்த விஷயத்தை அழித்து நம்மள என்ன பண்ணுவா, நம்முடைய சொஸ்தானத்துல கொண்டு போய் வைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இதான் வந்து நம்ம இதுல வராக இருக்கக்கூடிய தத்துவ விஷயத்தை கதை நம்மளுக்கு தேவை இருக்காது இல்லையா? ஏதோ ஒரு யுகத்துல ஏதோ ஒரு சமயத்துல வராக அவதாரம் நடந்துச்சு, நம்ம என்ன பண்ண போறோம்? ஸோ வராகமூர்த்தினால நம்மளுக்கு பாகவதம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, நம்ம எல்லாரும் அப்படின்னா அந்த யஜ்யம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்படி யார் ஒருத்தன் செய்ய ஆரம்பிக்கிறானோ அவன் எந்த விதமான பாவத்துக்கும் உள்ளாகிறது கிடையாது. அவன் என்ன பண்றான், மோட்சத்துக்கு அவன் தயாராயிட்டான். யஜ்யார்த்தாத் கர்மணோன் எத்திர அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ அப்படி இங்க என்ன பண்றாரு பகவான் வந்து யஜ்யமூர்த்தியா வந்து தோன்றார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அந்த பகவான் இப்ப அந்த ஹிரண்யாக்ஷனை கொண்டுட்டு கொண்டு வந்து தன்னுடைய ஸ்வஸ்தானத்துல வச்சுட்டார். வச்ச பின்னாடி அங்க எல்லா ரிஷிகள், அங்க நிறைய ரிஷிகள்லாம் இருக்காங்க. தப்போலோகம், ஜனலோகம், சத்தியலோகம் அப்படின்ட்டு நிறைய ரிஷிகள்லாம் இருக்காங்க. அந்த ரிஷிகள் என்ன பண்றாங்க, பகவானை புகழ்ந்து பாட ஆரம்பிக்கிறாங்க, பகவானை புகழ்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, எத்ரோம கர்த்தேஷு நிலியூர் அத்தயஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா உங்களுடைய உடல் எப்படி இருக்கு, அங்க பகவான் நிறைய புகழ்ந்து பேசுறாங்க. நம்ம ஒரு சில முக்கியமான விஷயத்தை மட்டும் பாக்குறோம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, பகவானுடைய ரூபம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. முன்னாடி வந்து ஒரு சின்னதா வந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு யானை ஒரு யானுடைய ஆக்க ஆக்கிருதிக்கு போனார் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இப்ப எப்படி இருக்காரா பகவான், அவருடைய இந்த ஆஹ் என்ன சொல்றது வேர்வை ஞாலம் இருக்கு இல்லையா, உடல்ல வேர்வை ஞாலம்னு சொல்லி இல்லையா, சின்ன சின்ன ஓட்டமா இருக்கு இல்லையா நம்ம உடம்புக்குள்ளார, அதாவது வேர்வை வரக்கூடிய இடம். அந்த வேர்வை வரக்கூடிய ஒவ்வொரு இடமும் எப்படி இருக்குன்னா ஒரு ஒரு சமுத்திரம் போய் உள்ள அடங்கிடலாமா, அந்த அளவுக்கு பெருசா இருக்கு அவருடைய உடம்பு. அந்த அளவுக்கு ஒரு மகா ஒரு உருவத்தோட இருக்காரா பகவான் இருக்காரா. நம்ம கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தா தெரியும் எவ்வளவு பெரிய உருவத்தோட அவங்க எப்படி பார்த்திருப்பாங்க. ஒவ்வொரு வேர்வை ஞாலத்திலையும் வந்து ஒவ்வொரு சமுத்திரம் அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த பகவான் ரூபம், அவங்க அப்படி ஒரு ரூபத்தை பாக்குறாங்க. சோ உன்னுடைய உடம்பானது மூன்று வேதங்களால் ஆகப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா யார் ஒருத்தர் வந்து பாவத்தினால சூழப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு உன்னுடைய உருவமானது உன்னுடைய ரூபமானது புரிய போறது கிடையாது. அந்த பகவானை வந்து இப்ப சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த பகவான் எப்படி யக்ஞ புருஷன் அப்படின்றத வர்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப முதல்ல சிருஷ்டி ஆயிடுச்சு. சிருஷ்டி ஆன பின்னாடி பகவான் என்ன பண்றாரு, யக்ஞ புருஷனா வெளில வர்றார். ஸோ யக்ஞ புருஷனா ஏன் வெளில வர்றாரு அப்படின்னா, ஓகே சிருஷ்டி ஆகி போயிடுச்சு, மக்கள்லாம் வர ஆரம்பிச்சுட்டாங்க, இனிமேல் என்ன பண்ணும், யஜ்ஞம் பண்ணணும், பூஜை பண்ணணும். இதே விஷயத்தான் கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்லி கொடுத்தார். ஆத்மாவை சொல்லி கொடுத்தார். ஆத்மாவை சொல்லி கொடுத்த பின்னாடி அவர் சொல்லக்கூடிய மூன்றாவது அத்தியாயத்துல சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப பகவான் இந்த உலகத்தை படைச்ச பின்னாடி யஜ்யத்தை படைச்சார். அந்த யஜ்யத்தினால என்ன பண்றாங்க, எல்லாரும் பகவானை வழிபட்டு அவர் அடையறதுக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. புருஷத்துவத்திலையும் அதான் பார்த்தோம் நம்ம. உங்களுக்கு புருஷத்துவத்துடைய விளக்கத்தை சொல்லிட்டு இருக்கும்போது முதல்ல பிரம்மதேவரை படைக்கிறார், பல்வேறு விதமான தேவதைகளை படைக்கிறார். தேவதைகளை படைச்ச பிறகு என்ன பண்றாரு, அந்த பிரம்மதேவர் யஜ்யம் தான் செய்ய ஆரம்பிக்கிறார். ஃபர்ஸ்ட் பகவானுக்கு ஒரு யஜ்யம் செய்யறாரு. எப்படி யஜ்யம் செய்யறாரு? அந்த பகவானையே என்ன பண்றாரு, பல்வேறு விதமான பொருட்களா, ஏன்னா எல்லாமே அவர் தான். பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிஹி பிரம்மாக்னோ பிரம்மணாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய சமித்தும் அவர்தான், அங்க இருக்கக்கூடிய ஹோத்தாவும் அவர்தான், அங்க இருக்கக்கூடிய நெருப்பும் அவர்தான், அங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்பூனும் அவர்தான், அங்க இருக்கக்கூடிய மந்திரமும் அவர்தான், அந்த அந்த யஜ்யத்தை செய்யறதுக்கான விதானமும் அவர்தான், அந்த யஜ்யத்தை செய்விக்கக்கூடிய நபரும் அவர்தான், அந்த யஜ்யத்தினுடைய பலனை வாங்கி கொள்ளக்கூடிய அவர்தான், அந்த யஜ்யத்தினுடைய பலனை நம்மளுக்கு கொடுக்குறார் எல்லாத்தையும் செஞ்சுட்டு. ஸோ அந்த மாதிரி முதல்ல என்ன பண்றாரு, இந்த உலகத்தை படைச்ச பின்னாடி ஒரு சிஸ்டம் கொண்டு வர்றார். என்ன சிஸ்டம் கொண்டு வர்றாரு? இந்த உலகத்துல எல்லாரும் யஜ்யம் செய்யணும், யஜ்யம்னா வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கும் ஒரு வீட்டுல கிரகப்பிரவேசம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், ஒரு வீட்டுக்கு புதுசா போறோம்னா என்ன பண்றோம், முதல்ல கிரகப்பிரவேசம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். கிரகப்பிரவேசம் என்ன அர்த்தம்? நம்ம போறதுக்கு முன்னாடி முதல்ல பகவானை கொண்டு போய் அங்க வைக்கிறோம். ஸோ இனிமேல இது பகவானோட இடம், நான் பகவானுக்கு தினசரி பூஜை பண்ணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் என்ன பண்றோம், அந்த பகவானை கொண்டு போய் உள்ள வச்சுட்டு பசுமாடை உள்ள கொண்டு போய் வச்சுட்டு என்ன பண்றோம், ஆரம்பிக்கிறோம். எதையுமே நம்ம வந்து பூஜைக்காக பகவானுடைய சந்தோஷத்துக்காக தான் செய்ய ஆரம்பிச்சோம். அது நம்மளுடைய கலாச்சாரத்துல இருக்கு. ஒரு திருவிழா பொங்கல் அப்படின்னா பகவானுக்காக. இப்ப வந்து தசரா நடந்துட்டு இருக்கு. தசரான்னா நவராத்திரி, நவராத்திரின்னா மறுபடியும் பகவானுக்காக. ஆனா என்ன பண்றோம் இன்னைக்கு, அதெல்லாம் மறந்து போயிட்டு பகவானை ஒரு ஓரம் வச்சுட்டு எல்லாம் நம்ம செய்ய ஆரம்பிச்சோம். தீபாவளி அப்படின்னா பகவானுக்காக. நம்ம எல்லாம் மறந்து போயிட்டோம் இன்னைக்கு. நம்மளுடைய கலாச்சாரத்துல நமக்கு ஒரு சந்தோஷமான காரியமா இருந்தாலும் சரி, துக்கமான காரியமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்திலும் முதல்ல நம்ம என்ன பண்றோம், பகவானை தான் வழிபட ஆரம்பிக்கிறோம். ஒருத்தன் குழந்தை ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா என்ன பண்றோம், உடனே பகவானுக்கு தான் நமஸ்காரம் பண்றோம், அந்த பகவானுக்கு தான் நன்றி சொல்றோம். அது நம்ம கலாச்சாரத்துல இருக்கு. ஏன்னா மனுஷனுடைய, ஏன்னா இந்த உலகத்தினுடைய படைப்புக்கான காரணமே அதுதான், மனிதனுடைய ஒரு சிறப்பு தன்மை அதுதான். எப்ப இந்த வழிபாடு அப்படிங்கிறது நின்று போயிடுச்சோ அவன் மிருகத்தை சமமாயி போயிடுறான். தர்மம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் என்ன பண்றது, ஒருத்தன் மனுஷனை மனுஷனா வச்சிருக்கான், அது இல்லைன்னா அவன் மிருகத்தை சமமாயி போயிடுறான். ஸோ என்ன பண்றாரு இங்க பகவான், முதல்ல உலகத்தை படைக்கிறதுக்கு உதவி பண்ணார். உலகத்தை தன்னுடைய முக்கியமான விஷயத்தெல்லாம் முதல்ல சர்க்கம் அப்படிங்கிற விஷயத்த தான் படைச்சு கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் பிரம்மதேவரை விட்டு இந்த உலகத்தை படைக்க வச்சார். எல்லாத்தையும் படைச்சிட்டார். படைச்சு முடிச்ச பின்னாடி அடுத்த வேலை என்ன சொல்றாரு, இந்த உலகத்துடைய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா பகவானை எல்லாரும் வழிபட ஆரம்பிக்கணும். அதுக்கு என்ன பண்றாரு, யஜ்யமூர்த்தியா வராராம், பகவானே வராராம். அந்த யஜ்யமூர்த்தி தான் இந்த வராகதேவர் அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வராகதேவருடைய அவதாரத்துல இருந்து ஒவ்வொன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க, எப்படி யஜ்யம் அப்படிங்கிறது வெளில வருதுன்னு சொல்லி சொல்றாரு. அவருடைய தோல்ல இருந்து யஜ்யத்துக்கான எல்லா விதமான மந்திரங்களும் வெளில வர ஆரம்பிக்குதாம். அவருடைய வியர்வை ஞாலங்கள், அவருடைய உடல்ல இருக்கக்கூடிய ரோமங்கள் இருக்கு இல்லையா, அந்த ரோமங்கள் தான் குஷா அப்படின்னு, குஷா கிராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்பை புல், நம்ம யஜ்யத்துக்கு தர்ப புல் யூஸ் பண்ணுவோம். அந்த தர்ப புல் அப்படிங்கிறது பகவானுடைய ரோமங்களா இருக்கான். அதே போல அவர் கண் இருக்கு இல்லையா, அந்த கண்கள் தான் வந்து நெய் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பக அந்த யஜ்யத்துக்கு கொடுக்க ஆகுதி கொடுக்கக்கூடிய நெய். அதே போல அவருடைய கால், நாலு கால் அப்படிங்கிறது நான்கு விதமான யஜ்யம் செய்யக்கூடிய நான்கு விதமான நபர்கள். நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த வேதத்துக்கு நான்கு வேதத்தை குறிப்பிடக்கூடிய நான்கு விதமான ரிஷிகள் அந்த யஜ்யத்தை சுத்தி உட்கார்ந்து இருப்பாங்க. ஹோதா, உத்காத்தா, அப்புறம் பிரம்ம, அப்புறம் அத்வர்யு அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு பேர் உட்கார்ந்து இருப்பாங்க. இவங்க நான்கு பேரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேதத்தை வந்து பிரதிபலிக்கக்கூடியவரா இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியத்தை பண்ணுவாங்க. ஸோ இதை இவங்க நான்கு பேரும் பகவானுடைய நான்கு திருப்பாதங்களா வந்து கருதப்படுறாங்க. அதே போல அந்த பகவானுடைய வாய் இருக்கு இல்லையா, அந்த பகவானுடைய வாய் தான் வந்து அந்த யஜ்யத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடிய ஷ்ருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான ஸ்பூனா இருக்கான். அதே போல அந்த பகவானுடைய வயிறு அப்படிங்கிறது தான் ஈட அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு விதமான பவுல். இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, பவுல்னு சொல்றோம் இல்லையா சாப்பிட்றதுக்கு, அந்த பவுல் அப்படிங்கிறது அந்த யஜ்யத்துக்கு உண்டான பவுலா இருக்கான். அதே போல அவருடைய காது அப்படிங்கிறது தான் சமச கிராக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யஜ்யத்தை யஜ்யத்துக்கு தேவையான பொருள்லாம் வைக்கக்கூடிய சாமான அந்த பொருட்களா உபகரணங்களா இருக்கான். அதே போல அவருடைய திருவாய், திருவாய் தான் எப்படி இருக்கு அப்படின்னா அங்க யஜ்யத்துல சாப்பிடக்கூடிய அந்த யஜ்யத்துக்கெல்லாம் எதெல்லாம் போடுறோமோ அதை வைக்கக்கூடிய ஒரு பாத்திரமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல அந்த பகவானுடைய வாயை மெல்றாரு இல்லையா, அந்த வாயை மெல்லக்கூடியதுதான் யஜ்யத்துல இருக்கக்கூடிய நெருப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் உபசத அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் உபசத அப்படின்ற ஒரு யஜ்யமானது பகவானுடைய கழுத்தா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் பிராணிய உதானிய அப்படின்னு ரெண்டு யஜ்யம் இருக்கும். ஒரு யஜ்யத்தை ஆரம்பிக்கிறதுக்கும் போது பிராணிய அப்படின்னு ஒரு யஜ்யம் பண்ணுவாங்க. அந்த யஜ்யத்தை முடிக்கும் போது உதானிய அப்படின்னு ஒரு யஜ்யம் இருக்கும். இந்த ரெண்டு யஜ்யம் அப்படிங்கிறது பகவானுடைய ரெண்டு கோரை பற்களா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல பகவானுடைய நாக்கானது எப்படி இருக்கு அப்படின்னா பிரவர்கிய அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான ஆச்சாரமா இருக்கும். ஸோ அப்படி நிறைய சொல்லிட்டு போறாங்க. அதே போல யஜ்யத்துக்கு ஏழு விதமான யஜ்யங்கள் பகவானோட ஏழு விதமான சப்த தாத்துக்கள் இருந்து வருதான். நம்ம உடம்புல ஏழு விதமான தாத்துக்கள் இருக்கு இல்லையா, ரத்தம், சீலு, மஜ்ஜை, மாம்சம், அப்புறம் எலும்பு, தோல், இப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு விதமான பொருட்கள் இருக்கு. இந்த ஏழு விதமான பொருட்களும் ஏழு விதமான யஜ்யமா வருது வெளில வருதான். அக்னிஷ்டோம, அக்யஷ்டோம, உக்த, சோஜச, வாஜபேய, ஐத்தராத்திய அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு விதமான யஜ்யங்கள் பகவானுடைய ஏழு விதமான சப்த தாத்துக்கள் இருந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் சொல்றாங்க அந்த யஜ்யமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வராகதேவர் தான் எல்லா விதமான ஞானத்துக்கும் மூலமா இருக்காரு. ஞானத்துக்கு வேணும், நம்ம யாருக்காவது ஞானம் வேணும், நம்ம யாருக்காவது நல்ல சாஸ்திர விஷயம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவான், அந்த யஜ்யமூர்த்தியான வராகதேவர் தான் வழி பண்ணுவான். அவர் தான் எல்லா விதமான யஜ்யத்துக்கும் மூலமா இருக்காரு, எல்லா விதமான அண்டங்களுக்கும் மூலமா இருக்காரு, ஞானத்துக்கும் அவர் தான் மூலமா இருக்காரு. சோ அப்படிப்பட்ட பகவான் எனக்கு ஞானத்தை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிருஷ்ணர் சொல்றார் இல்லையா, தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்தித்தேன்னு சொல்லி சொல்றார்.
உண்மையாலுமே நமக்கு ஞானம் எப்படி வரும், பகவானை பற்றி ஞானம் எப்படி வரும் அப்படின்னா, தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம். யார் ஒருத்தன் பகவானுக்கு அன்போட பக்தி சேவை செய்ய ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு என்ன ஆகுமா, தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படிப்பட்டவனுக்கு ஞானத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். யார் ஒருத்தனுக்கு ஞானம் வரும்னா, யார் ஒருத்தன் வந்து நிறையா படிக்கிறானோ அவனுக்கு ஞானம் வரப்போறது கிடையாது. யார் ஒருத்தன் பகவானுக்கு சேவை பண்ண ஆரம்பிக்கிறானோ, பகவானுக்கு பக்தியோட சேவை பண்ண ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு ஞானமானது இதயத்துல கொடுக்கப்படும், இதயத்துல புகுத்தப்படும். திவ்ய கியான் ஹிருதய பிரகஷித்தோ அப்படின்னு சொல்லி சொல்றோம். தேனே பிரம்ம ஹிருதாய ஆதி கவையன்னு சொல்லி சொல்றோம். ஸோ அப்படி அந்த பக்தியோட நீங்க நாங்க உங்களை வந்து வழிபட ஆரம்பிக்கிறோம், எங்களுக்கு உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான ஞானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிஷிகள்லாம் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஓ பகவானே, நீங்க தான் இந்த உலகத்தை தூக்கி இருக்கீங்க, இந்த உலகத்தை எப்படி தூக்கி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்றாங்க இந்த உலகமானது, இந்த உலகத்துல நிறைய மலைகள்லாம் இருக்கான், அந்த மலைகளோட சேர்த்து என்ன பண்ணிருக்கீங்க, இந்த உலகத்தை தூக்கி இருக்கீங்க. ஸோ தூக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டமாலாம் கிடையாது. அவர் சொல்றாரு, எப்படி ஒரு யானையானது ஒரு நதிக்குள்ளார போய் இறங்கி அங்க இருக்கக்கூடிய தாமரை மலர அங்க தாமரை தண்டோட அந்த தாமரையோட இலையோட எப்படி ரொம்ப லகுவா தூக்கிருமோ அந்த மாதிரி என்ன பண்றாரா பகவான். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், நம்ம கொஞ்சம் இப்ப கற்பனை பண்ணி பார்க்கணும். இந்த பிரபஞ்சம், இந்த பூமியானது எவ்வளவு பெருசு இருக்கு, அந்த பூமியானது எப்படி இருக்கு அப்படின்னா அந்த வராகதேவரனுடைய கொம்பு மேல ஒரு தாமரைப்பூ உட்காந்துருந்தா எப்படி உட்காந்துருக்குமோ அந்த மாதிரி இருக்கான். ஸோ அப்ப அவருடைய கொம்பு எவ்வளவு பெருசா இருக்கும், அவருடைய முகம் எவ்வளவு பெருசா இருக்கும், அவருடைய மொத்த ஆக்கிருதி, அவருடைய மொத்த உடல் அப்படிங்கிறது எவ்வளவு பெருசா இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு மிகவும் பிரம்மாண்டமான அந்த ரூபத்தை பார்த்து அவங்க எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. சொல்றாங்க, நீங்க தான் வந்து வேத புருஷனா இருக்கீங்க. அதே போல எப்படி ஒரு மலை மேல நீங்க பாத்தீங்கன்னா இப்ப மழை காலம் வரும்போது அந்த மலையினுடைய மேல் உச்சியில் இருக்கக்கூடிய அந்த சிகரத்துல நிறைய மேகங்கள்லாம் சூழ்ந்திருக்கும். அது போல நீங்க ஒரு மலை மாதிரி இருக்கீங்க. அந்த மலைக்கு மேல ஒரு சின்ன ஒரு மேகம் மாதிரி எப்படி இருக்கா இந்த பூமி அப்படிங்கிறது இருக்கா, ரொம்ப அழகா இருக்கா பாக்குறதுக்கு. எப்படி மலை குன்று மேல மேகங்கள் இருக்கோ அது போல உங்களுடைய அந்த கொம்புக்கு மேல இருக்கக்கூடிய பூமியானது ரொம்ப அழகா இருக்கு உங்களுக்கு பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றேன். அதனால பகவானே, இந்த பிரபஞ்சத்தை மக்களுக்காக, இந்த உயிர்வாளிகளுக்காக கொடுங்க. இந்த உயிர்வாளிகள் இந்த உலகத்துல வாழ்ந்து உங்களுடைய சந்தோஷத்துக்காக தங்களுடைய காரியங்களை செஞ்சு தங்களுடைய கர்ம வினைகளை தொலைச்சிட்டு பக்தி செஞ்சு உங்களை அடையணும். அதுக்காக என்ன பண்ணுங்க, நீங்க இந்த உலகத்தை அந்த அவங்களுக்காக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லி முடிச்சுட்டு, யாரால இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ண முடியும்? கர்ப்போதக அப்படின்னு சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு பிரளய ஜலம், இந்த பிரளயத்தை பிரளயத்தில் இருக்கக்கூடிய இப்படி இப்படிப்பட்ட கடல் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கடலா இருக்கு. அந்த கடலுக்குள்ளார இறங்கி இப்படிப்பட்ட உலகத்தை தூக்கிட்டு வரணும் அப்படின்னா யாரால முடியும் உங்களை தவிர? ஆனா இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த உலகம் மொத்தத்தையும் நீங்க வெறுமனே உங்க சுவாச நிஸ்வாசத்தினாலேயே படைச்சு அழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது உங்களுக்கு இந்த இந்த ஒரு விஷயமானது பெரிய விஷயம் இருக்க போறது கிடையாது.
அதே போல நீங்க வெளில வரும்போது என்ன பண்ணீங்க அப்படின்னா, உங்க உடம்புல நிறைய தண்ணி, அவர் உள்ள இருந்து வெளில வராரு. வெளில வரும்போது என்ன ஆகுது, உடம்புல நிறைய தண்ணி இருக்கான். என்ன பண்றாரு பகவான், ஒரு சிலுப்பு சிலிக்கிறாரு. சிலுப்பு சிலுக்கும் போது என்ன ஆகுதான், அவருடைய அவருடைய உடம்புல இருக்கிற தண்ணி எல்லாம் மேல போய் படுதான். அங்க தப்போலோகம் ஜனலோகத்தில் இருக்க மக்கள் மேல போய் படுதான். படும்போது அந்த தண்ணியானது அவங்களை அவ்வளவு தூய்மைப்படுத்துதான். இப்ப நம்ம யஜ்யம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பூர்ணாகுதின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடைசியில ஒரு பெரிய கலசம் இருக்கும். அந்த கலசத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் தண்ணி தொட்டு எல்லாத்துக்கும் மா இலை அப்படி தெளிப்பாங்க. அந்த இலை த எந்த இலையில தொட்டு தெய்யக்கூடிய தண்ணி தான் இது. எங்க வராகதேவருடைய அந்த உடம்புல இருந்து வரக்கூடிய தண்ணி தான் அது. அது அவ்வளவு சுத்தப்படுத்துதான். ஸோ அப்படி உங்களுடைய ரோமத்திலிருந்து வரக்கூடிய இந்த இந்த கர்ப்போதக தண்ணி அப்படிங்கிறது, இந்த இந்த தீர்த்தம் அப்படிங்கிறது எங்க எல்லாரும் தூய்மைப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது.